Sri Kuberan TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன் சோபகிருத வருஷம் மாசி மாதத்தின் பலன் பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான மாதத்திற்கு இருக்கக்கூடிய பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம். முதல்ல இந்த மாசத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம். மேஷ ராசியில் குரு பகவானும், கன்னியா ராசியில் கேது பகவானும், மகர ராசியில் சுக்கிர பகவானும் செவ்வாய் பகவானும், சூரியன் சனி புதன் இந்த மூன்று கிரகங்களும் வந்து கும்ப ராசியிலே, மீன ராசியில் ராகு பகவானும் இருக்கா. இந்த மாசத்துல சூரிய பகவான் மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சியாளர் பதிமூணாம் தேதி அன்னைக்கு சாயந்தரமா. பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களை பொறுத்து, இந்த நான்கு கிரகங்களுடைய மூமெண்ட்டை பொறுத்து தான் வந்து இந்த மாதத்தினுடைய பலன்களை சொல்லுவோம். இந்த மாதம் பார்த்தாலேயானா செவ்வாய் பகவான் இந்த மாதம் மொத்தமே மகரத்தில் இருக்கார். சுக்கிர பகவான் இந்த மாசத்தினுடைய கடைசி பகுதி, அதாவது ஒம்பது மூணு அன்னைக்கு பார்த்தேன்னா, அதாவது எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தேன்னா மகரத்திலிருந்து கும்பத்துக்கு போகிறார். புத பகவான் ரெண்டாம் தேதி அன்னைக்கு ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார். இதுதான் வந்து ஒரு பெரிய மாற்றமாக இந்த மாசத்துல அமையிறது. இந்த மாசத்துல வரக்கூடிய நல்ல விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்த்தோமே. பதிமூணாம் தேதி சாயந்தரம் மாசம் பிறகிறது, சூரியன் வந்து மகரத்திலிருந்து கும்பத்துக்கு போறார். அதை சொல்லிட்டு பதினாறாம் தேதி பார்த்தேனால் ரத சப்தமி, அதாவது வளர்பிறையில் வரக்கூடிய ஏழாம் நாள், அமாவாசையிலிருந்து வளர்பிறையில் வரக்கூடிய ஏழாம் நாள் ரத சப்தமி அப்படின்னு பேர். அதுவும் மாசி மாசத்துல வரக்கூடிய. இதன் மூலியமாக என்ன அப்படின்னு, இந்த ரத சப்தமியில் தேர்கால்கள், சூரிய பகவானின் தேர்கால் வடக்கு நோக்கி பிரயாணிக்க ஆரம்பிக்கிறது. அதனால இன்னுமே வந்து வெப்பம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சரி, இருபத்தி நாலாம் தேதி இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தேன்னா மாசி ம மாசி மகம்ன்றது வந்து பௌர்ணமி சொல்லக்கூடியது. மக நட்சத்திரத்திற்கு சந்திர பகவான், சூரிய பகவான் ஏற்கனவே கும்பராசியில் இருக்கார். ஒருவருக்கொருவர் நூற்றி எண்பது பாகையை வரும்பொழுது பௌர்ணமி யோகம் வரும். மாசி மகம் அப்படின்றது பெரிய விசேஷம். குரு பகவான் அந்த சிம்மத்துக்கு வரும்போது மகாமகம் கொண்டாடுற ஒரு வருஷம், ஒரு ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தரமும் அது வரும். இந்த வாட்டி வந்து மாசி மகம் வந்து வருது. இது வந்து இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வருது. இதற்கு அடுத்தது பார்த்தோம்னா அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது மார்ச் மாதம் அஞ்சாம் தேதி வாஸ்து நித்திரை விடும் நாள் அப்படின்னு போட்டிருக்கும். புதிய கட்டடம் ஆரம்பிக்கிறது, புதிய இடம் வாங்கிறது, புதுசாக மனை கா அதாவது அடிக்கோலிடுறது, அதை தவிர வந்து மனைக்கு வாசக்கால் வைக்கிறது, இது எல்லாமே இந்த வாஸ்து காலகட்டத்தில் பண்ணணும். கார்த்தால ஒம்பது நாற்பத்தி ரெண்டுலேருந்து பதினொன்று பன்னெண்டு வரலாம் எந்த ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கணும் அப்படின்றதுனாலும் இந்த வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் அந்த கடைசி முப்பத்தாறு நிமிஷத்தில், அதாவது நைன் ஃபார்ட்டி டூலேருந்து லெவன் டுவெல் வரலும் இருக்கக்கூடிய கடைசி முப்பத்தி ஆறு நிமிஷத்தில் வந்து பண்ணினீர்களேயானால் அது வந்து வெற்றியை கொண்டு கொடு குவிக்கும் அப்படின்றத சொல்கிறேன். விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகளினுடைய ஜெயந்தி வருது. அது வந்து ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வருது. அதற்கு பிறகு பத்தாம் தேதி அன்னைக்கு பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மாசி மாதம் அமாவாசை வருது. அமாவாசைன்றது வந்து மூதோதய மூதாதையர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்யணும். த தாய் தகப்பன் இல்லாதவர்கள் செய்ய வேண்டிய கர்மாக்கள் திதி கொடுக்கறதெல்லாம் கம்பல்சரியாக கொடுக்கணும். அமாவாசைக்கு அமாவாசை ஒழுங்காக திதி கொடுக்கலைன்னா அவர்களுடைய அடுத்த சந்ததியினர் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அப்படின்றத அடிக்கடி வரி வலியுறுத்தி இப்போ வந்து மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் ஃபோன் நம்பர் கீழே ஸ்க்ராலிங் ஆகிட்டு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படும் நீங்கள் எனக்கு ஃபோன். இப்போது மேஷம் முதல் மீனம் வரை மாசி மாதம் சோபகிருத்து வருஷத்தின் பலன்களை ஒன்று ஒன்றா. மேஷம், அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செவ்வாய் பகவான் ராசிக்கு பத்தாம் இடத்தில் உச்ச பெற்று இருக்கக்கூடிய காலகட்டம். பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் என்னென்னா, உங்களுடைய ராசியிலேயே ஒன்பதாம் அதிபதி இருந்து அவரே வந்து அஞ்சாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக உங்களுடைய மனசில் இருக்கக்கூடியதை நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இருக்குது. குரு பகவானே உங்களுடைய ராசியில் இருக்கிறதுனால உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் சமசப்தமத்தை பார்க்கறதுனால திருமணம் ஆகாத திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இளைஞர் இளைஞர்களுக்கு கண்டிப்பாக திருமண யோகம் நிச்சயமாக உண்டு. புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா ஆறாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து பதினொன்றாம் இடத்துலையும் ஆறாம் இடத்தில் கேது பகவானும் இருக்கக்கூடிய காலகட்டம்ன்றதுனால புதிய வேலை மாற்றங்கள் ஏற்படும். மாற்றமான வேலைகளில் ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது. உங்களுக்கு வந்து பத்தாம் இடம் வலுப்பெற்று போய் சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடம் அதீதமான வெற்றியோடு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. சனி பகவான், புத பகவான், சூரிய பகவான் மூன்று கிரகங்களும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த மாதம். அதனால் வந்து எல்லா விதமான வெற்றியும் நிச்சயமாக உண்டு. பதினொன்றாம் இடத்தில் சூரிய பகவான் இருந்தால் எந்த ஒரு தோஷமும் உங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. இந்த மாதம் பார்த்தேன்னா மாசி மாதத்தில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வெளிநாட்டின் மூலியமாக நல்ல மூலதனம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும், போஸ்ட் கிராஜுவேஷன் இதெல்லாம் நினச்சின்னு இருக்க வாழ்க்கு இந்த மாதம் வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறது. நிச்சயமாக அவர்களுக்கு பர்மனன்ட் விசா, அதாவது அதாவது பர்மனன்ட் சிட்டிசன்ஷிப் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய பாக்கியம், பிஆர்னு சொல்லுவா இல்லையா, பர்மனன்ட் ரெசிடென்ஷிப் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய பாக்கியம் இந்த மாதத்தில் நிச்சயமாக கிடைக்கும். வெளிநாட்டுக்கு போய் படிக்கக்கூடிய மாணவர்கள் பார்த்து அதுக்கு அங்கே நல்ல யூனிவர்சிட்டியில் கிடைக்கணும்னு பார்த்து கொண்டு இருக்கிற மாணவர்களுக்கு நிச்சயமாக நல்ல யூனிவர்சிட்டி கிடைக்கக்கூடிய பாக்கியம் இந்த மாதத்தில் அமையிறது. இந்த மாதத்தில் பார்த்தேன்னா பத்தாம் இடமும் பதினொன்றாம் இடமும் அதீத வலுப்பெற்று போயிருக்கிறது. பத்தாம் அதிபதியே பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால எந்த ஒரு தொழிலை செய்தீர்கள்னாலும் அந்த தொழிலில் பெரிய வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மேஷராசிக்காரர்கள் பொதுவாகவே அதீத வேகமாக இருக்கக்கூடியவர்கள். அவர்களை பொறுத்தவரையிலும் இந்த மருத்துவம் சார்ந்த, மருந்து ரத்தம் சார்ந்த, அதை தவிர வந்து இந்த யூனிஃபார்ம் சர்வீசஸ்ன்னு சொல்லக்கூடிய சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டக்கூடிய, வேகமாக எடுத்து செல்லக்கூடிய இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணக்கூடியவர்கள், அதை தவிர சமையல் கலை வல்லுநர்களாக இருக்கக்கூடியவர்கள், இந்த இதுலாம் அந்த ஃபர்னஸ் அந்த மாதிரியான அதீத நெருப்பு சம்பந்தப்பட்ட இடத்துல வேலை செய்யக்கூடியவர்கள், இதில் வந்து த்ரூ அவுட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் வந்து வெயில்லையே வந்து ஒரு பன்னெண்டு மணி நேரம் வெயிலில் இருக்கக்கூடிய அந்த மாதிரியான வேலைகளை செய்யக்கூடியவர்கள், இவர்கள்லாம் வந்து நிச்சயமாக ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அவர்களுக்கு பதவியில் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் உண்டு. உங்களுக்கு பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் ஏறக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உங்களுடைய தகப்பனார் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது. தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த மாதத்தில் வந்து குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா அஞ்சாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அஞ்சாம் இடத்தை வந்து குரு பகவானே பார்க்கறது பெரிய விசேஷம். இருந்தாலும் சற்று பிரச்சனைகள், ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மிஸ்கேரேஜ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா சனி பகவானோட சேர்ந்து சூரிய பகவான் இருக்கிறதுனால அந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் இருக்குது. இந்த மாதத்தில் பார்த்தோம்னா அரசியல் சம்பந்தப்பட்டவர்களுக்கு சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா சனியும் சூரியனும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம், அதுவும் சனியினுடைய ஆட்சி வீட்டில் மூலத்திரிகோண வீட்டில் போய் சூரிய பகவான் போய் இருக்கிறது வந்து சனி பகவானுக்கே பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதனால் வந்து இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இன்சார்ஜில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து கீழே வேலை செய்கிற வாழ் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரலாம். இருந்தாலும் அதை வெற்றி கொள்ளக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது.
இந்த மேஷராசிக்காரர்கள் சில நாட்களை வந்து இந்த மாதத்தில், அதாவது மாசி மாதத்தில் தவிர்க்க வேண்டியது, அது சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம். சந்திராஷ்டமம்னா வந்து உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மறையக்கூடிய காலங்களை சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த சந்திராஷ்டம காலங்களில் பார்த்தீங்கன்னா மதி மயங்கக்கூடும். ஏன்னா மதிக்காரகன் மதி மயங்கக்கூடும். அதனால் வந்து தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் முடிஞ்சவரை இந்த காலகட்டங்களை தவிர்ப்பது நல்லது அப்படின்றத சொல்கிறோம். இது வந்து இந்த மாதத்தில் எப்போ வருது அப்படின்னா ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான நாட்களில் வந்து சந்திராஷ்டம நாட்கள். இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் மணி மாநில பிரயாணங்கள் வேண்டாம் அப்படின்றத சொல்கிறேன்.
இந்த மாதத்தில் பொதுவாகவே பார்த்தோம்னா இந்த மேஷராசிக்காரர்களுக்கு எல்லா விதத்திலையும் நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டம்.
பொன்னான மாதமாக இந்த மாதம் அமையப்போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தோம்னா செவ்வாய் பகவானுக்கு உண்டான பிரீத்தின்னு சொல்லக்கூடிய, அதாவது செவ்வாழை பழம், இல்லைன்னா வந்து கீரைகள், இல்லைன்னா பீட்ரூட், கேரட்டு, இந்த மாதிரியான பொருட்கள் வந்து தானங்கள் கொடுங்க. இந்த மாதிரி காய்கறிகள் வந்து பசுமாட்டுக்கு கொடுங்க, இல்லைன்னா தானமாக கொடுங்க வாங்கி. இதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றமும் மாற்றமும் இந்த மாதத்தில் நிச்சயமாக வரும் அப்படின்றத சொல்கிறேன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.